என்_உயிரினும்_மேலான.
பொதுவா விவசாயம்னா குளத்துல இருந்து இல்லைன்னா ஆத்துல இருந்து தண்ணீர் பாய்ச்சுவாங்க. ஆனா எங்க பகுதியில எல்லாம் கிணத்துல இருந்து தண்ணீர் பாய்ச்சுவாங்க. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், கிணத்துல இருந்து தண்ணீர் பாய்ச்சணும் அப்படின்னா நம்ம கலைஞரையா கொடுத்த இலவச மின்சார திட்டம் மட்டும் இல்லைன்னா நாங்க விவசாயம் தான் பண்ண முடியுமா? இல்ல விவசாயத்தை பண்ணி எங்களால வாழத்தான் முடியுமா? இதனால தான் சொல்றேன், கலைஞரையா கொடுத்த இந்த இலவச மின்சார திட்டம் எங்க அப்பாவுக்கு, எங்க பெரியப்பாவுக்கு மற்றும் மற்ற அத்தனை விவசாயிகளுக்கும் உதவியா இருக்கு. இதை விட வேற என்னங்க வேணும்? அது மட்டுமா, எங்க அம்மா போன்ற எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு வரைக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் பெண்கள் உரிமை தொகைன்னு வாங்குறாங்க. இது அவங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பயனுள்ளதா அமைஞ்சிருக்கு. இதனாலதான் சொல்றேன், தமிழ்நாட்டு குடும்பத்துல திமுக அப்படிங்கிறது நகமும் சதையும் போல, உடம்பும் உயிரும் போல. திமுகவையும் தமிழர்கள் குடும்பத்தையும் பிரிச்சு பார்க்கவே முடியாது.